தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். RECF 2 கூடுகைக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த கூடுகையில் உண்மையாகவே கர்த்தர் அதிகமாய் நம்மை நேசித்து வழிநடத்துகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். நாம் தொடர்ந்து ஒரு 12 தலைப்புகளில் நாம் இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்தில் பிறந்தார், ஏன் பிறந்தார் என்ற தலைப்பில் நாம் இன்று 5வது நாளாக நம்ம ஒரு 10 நிமிடம்தான், 10 நிமிட செய்தி. இந்த செய்தியை கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தையின் பிரகாரம் பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை பாராட்டினார். அதை உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அதை பொறுமையோடு கேட்டு பயனடையுங்கள். தேவன் தாமே உங்களை பலப்படுத்துவாராக. இன்றைக்கு இளைப்பாறுதல் கொடுக்க தேவன் இந்த உலகத்தில் பிறந்தார், அவதரித்தார். இளைப்பாறுதலை கொடுக்க மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில், மத்தேயு 11:28 எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள், பாரத்தை சுமக்கிறவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற தெய்வம். நான் உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுகிறார். எந்த தெய்வமும் சொல்லாத வார்த்தை கர்த்தர் நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே யாத்திராகமம் 33:14 கூட நம்ம வாசிக்கிறோம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நம்ம வாசிக்கிறோம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆகவே கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தரும்படியா இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். ஆகவே அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக சென்று நமக்கு இளைப்பாறுதலை தரும்படியாய் கர்த்தர் இந்த பூமியில பிறந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். லூக்கா 11ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் பொழுது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி.
கர்த்தர் உண்மையாகவே என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான், என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் அப்படி என்று நம்ம அந்த வாசிக்கிறோம். ஆகவே லூக்கா 11:24 ஆவியில் இளைப்பாறுதல். முதலாவது சொன்ன, என்னிடத்தில் வாருங்கள், வருத்தப்பட்டு பார சுமை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். லூக்கா 11:24 ஆவியில இளைப்பாறுதல். 11:23, அதே லூக்கா 11:23 என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான், என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். அப்ப என்னிடத்தில் இராதவன் என்றால் என்னிடத்தில் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு விரோதியா இருக்கு, என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். ஆகவே முதலாவது ஆவியில் இளைப்பாறுதலை தருகிற தெய்வம். ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியானவரோடு இருக்கும் பொழுது அசுத்தாவி நம்மை அண்டாது. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே இளைப்பாறுதல் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருப்பார்கள். ஆகவே ஆவியில இளைப்பாறுதல் அடையும்படியாய் கர்த்தர் நமக்கு ஆவியில் இளைப்பாறுதலை தருகிறவராய் இருக்கிறார். இரண்டாவது மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனம், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். முதலாவது நம்ம பார்த்தோம், வருத்தப்பட்டு பாரம் சுமைக்கிறோம், நீங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்போது வருத்தம் பாரம் இருக்கிறவங்க, யாருக்கெல்லாம் வருத்தம் இருக்குதோ, யாருக்கெல்லாம் பாரம் இருக்குதோ, கவலை, கஷ்டங்கள், கண்ணீர்கள், நிந்தனைகள், அவமானங்கள் இருக்கிறதோ, அவரெல்லாம் கர்த்தர் கூப்பிடுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். அதற்காக தான் கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார். ஆகவே இளைப்பாறுதலை தரும்படியாய் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வலியுறுத்துகிறார், சொல்லுகிறார் கர்த்தர். லூக்கா 11:29 கூட ஆவியில் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் வாருங்கள். அதே 11:23 என்னோட கூட இராதவன் என்றால் அவரிடத்தில் வாருங்கள் என்று கூப்பிடுறாருங்க. எனக்கு விரோதியாய் இருக்கிறான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். அப்போ கர்த்தர் ஆவியில ஒரு இளைப்பாறுதலை தரும்படியார் அவர் அழைக்கிறார். ஆகையினால் தான் ஒரு மனுஷன் பரிசுத்தாவினோடு இருக்கும் பொழுது அசுத்தாவி அவனை அண்டாது. தேவனுடைய வார்த்தை கேட்டு அதை காத்துக்கொள்கிறவர்களோ இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருப்பார்கள். அப்போ ஆவியில ஒரு இளைப்பாறுதல். மத்தேயு 11:29 நம்ம படித்த பிரகாரம், சாந்தமும் மனத்தாழ்மையாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தருகிறார். இரண்டாவது, என்னிடத்தில் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். முதலாவது என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஆவியிலே இளைப்பாறுதல் தருகிறேன் என்கிறார். இங்கே ஆவியிலே இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்ட நம்மை, நான் சாந்தமும் மனத்தாழ்மையாக இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல். அப்போ அவரிடத்தில் வரும்பொழுது உங்களுக்கு கஷ்டமோ பாரமோ வருத்தமோ அவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறார். அவரிடத்தில் அந்த பரிசுத்த ஆவியில இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்ட நீங்கள், அவர் சாந்தமும் மனத்தாழ்மையாக இருக்கிற தெய்வமாக இருக்கிறபடியால் அவர் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்றுக்கொள்ள நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை தருகிறவராக இருக்கிறார். கர்த்தர் எவ்வளோ பெரிய நல்லவர் பாருங்க. அப்போது கர்த்தரிடத்தில் நம்ம வந்துடணும். என்னோடே கூட இராதவன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வந்துடணும். அதனால என்னிடத்தில் வாருங்கள் வாருங்கள் என்றார். இரண்டாவது, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் வேண்டும் என்றால் அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டம், ரொம்ப கண்ணீர்கள், ரொம்ப பாடுகள் நீங்கள் சுமந்திருந்தீங்கன்னா அவர்கிட்ட வந்துடணும். வருத்தப்பட்டு பார்த்து என்னிடத்தில் வந்துருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன். இளைப்பாறுதல் வந்து அவர் ஆவியில் இளைப்பாறுதல் தருவார். ரெண்டாவது ஆத்துமாவில் இளைப்பாறுதல் தருகிறார். மூன்றாவது 2 கொரிந்தியர் 7:5-6 சொல்லுகிறது, எப்படி என்றால் நாங்கள் மக்கெதோனியா நாட்டில் வந்தபோது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல் எப்பக்கத்திலேயும் உபத்திரப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன. ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். அப்போ சரீரத்தில் ஒரு ஆறுதல். கர்த்தர் நல்லவர். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதலும் இளைப்பாறுதலும் செய்கிற தேவன் நம்முடைய தெய்வம். அதனால் சரீரத்தில் சிறுமைப்பட்டவருக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். அப்போ சரீரத்திற்கு இளைப்பாறுதலை தருகிற தெய்வம். அதான் நம்ம 2 கொரிந்தியர் 7:5 படிச்சோம். மக்கெதோனியா நாட்டில் வந்தபோது எங்கள் சரீரத்துக்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல் எப்பக்கத்திலே உபத்திரவப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் நிறைந்திருந்தது. அப்போ போராட்டமும் பயங்களும் நிறைந்திருக்கிற காலத்தில், சிறுமைப்பட்ட காலத்தில் கர்த்தர் நமக்கு சரீரத்திற்கு ஒரு ஆறுதலை தருகிற தெய்வமாக இருக்கிறார். கர்த்தர் எவ்வளோ பெரிய தெய்வம் பாருங்க. முதலாவது ஆவியில் ஒரு இளைப்பாறுதல் தருகிறார். ஆத்துமால் அவரிடத்தில் கற்றுக்கொண்டீங்கன்னா, கற்றுக்கொள்ள வர நான் சாந்த மனத்தாழ்மைக்கு என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ள வருகிறவர்களுக்கு ஆத்துமா இளைப்பாறுதலை தருகிறவராக இருக்கிறார் நம்முடைய தெய்வம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்க வந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு ஆவியில இளைப்பாறுதல் தருகிறார். நாம் சிறுமைப்பட்டு பயந்து உண்மையாகவே எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு உபத்திரவப்பட்டு போராட்டங்கள் மத்தியில் பயங்கள் மத்தியில் நம்ம தவித்து கொண்டிருந்தா சரீரத்தில் இளைப்பாறுதலை தருகிறார். ஆவியில் இளைப்பாறுதல், ஆத்துமாவில் இளைப்பாறுதல், சரீரத்தில் இளைப்பாறுதல். இதை கொடுக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் உண்மையாகவே இந்த மனு அவர் ஏன் அவதரித்தார் என்றால் உங்களை அதிகமாய் நேசித்து உங்களுக்கு இளைப்பாறுதல் தருந்தான். உங்களுக்கும் எனக்கும் இளைப்பாறுதலை தருகிறது எப்பேற்பட்ட தெய்வம் பாருங்க. இதை நினைச்சாலுமே நம்மளுக்கு கண்ணீர் வரணுங்க. அப்பேற்பட்ட தெய்வம். ஆகவே இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் இளைப்பாறுதலை தரும்படியாய் இந்த பூமியில் அவதரித்து பிறந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் வந்த தெய்வத்திற்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அவரிடத்தில் வந்துருங்க. அவரிடத்தில் வந்தீங்கன்னா ஆவியில இளைப்பாறுதல், அவரிடத்தில் கற்றுக்கொண்டீங்கன்னா ஆத்துமாவில் இளைப்பாறுதல். எவ்வளவுதான் கஷ்டங்கள் உங்களுக்கு நெருக்கங்கள் வந்தாலும் அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதலும் இளைத்தவர்களுக்கு செய்கிற தெய்வ. ஆகவே இளைப்பாறுதலை அவர் நமக்கு கொடுத்து சரீரத்தில் நமக்கு இளைப்பாறுதலை தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை இன்று நமக்கு ஆசீர்வதித்து நம்ம ஆவியில் பலப்படும்படியாய், ஆத்துமாவில் பலப்படும்படியாய், சரீரத்தில் பலப்படும்படியாய் கர்த்தர் தாமே கிருபை பாராட்டுவாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர்.